வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசிக்காரர்களுக்கான குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குரோதி வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களகரமான சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி இரவு 9:04 திருக்கணிதப்படி விருச்சிக லக்னமும் கன்னி நவாம்சத்திலும் மிருகசீர்ஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலும் குரோதி வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. சூரியன் ஒரு ராசிக்குள்ளார நுழையும் போது தான் நமக்கு தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிறது துவங்குது. பங்குனி மாதம் 31ஆம் தேதி இரவு 9:04 சூரியன் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்குள் நுழைகிறார். அப்போ நமக்கு குரோதி வருட தமிழ் பிறப்பு அப்படிங்கிறது பங்குனி மாதம் 31ஆம் தேதி இரவே நிகழவிருக்கிறது. இந்த வருட பிறப்பின் போது சிம்ம ராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கும், அது இந்த வருடம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசி, ராசிக்கு 2வது இடத்துல கேது இருக்கிறாரு. ராசிக்கு 7வது இடத்துல செவ்வாயும் சனியும் இருக்கிறாங்க. ராசிக்கு 8வது இடத்துல ராகு, சுக்கிரன், புதன் இருக்கிறாங்க. ராசிக்கு 9வது இடத்துல சூரியன், குரு இருக்கிறாங்க. ராசிக்கு 11வது இடத்துல சந்திரன் இருக்கிறார். இதுதான் சிம்ம ராசிக்கான குரோதி வருட பிறப்பின் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் இந்த வருடம் உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறத விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. எந்த சூழலிலும் தைரியமாக செயல்படும் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா மனதில் ஒரு விதமான சிந்தனைகள், குழப்பங்கள் காணப்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வித்தியாசமான அணுகுமுறை மூலம் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை இந்த ஆண்டு நீங்கள் பூர்த்தி செய்து முடிப்பீர்கள். வாகனங்கள் அடிக்கடி பழுதானால் அவற்றை சரிபார்த்து கொள்வது நல்லது. வாகன பழுதுகளை அவ்வப்போது சரி செய்து கொள்ள வேண்டும். இருக்கட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னாலும் உடனே அதை சரி செய்துக்கங்க. பயனற்ற வீண் விரயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஒரு செலவு செய்யும் போது இந்த செலவு நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி யோசித்து செலவு செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. பெற்றோர் வழியில் உங்களை நல்லபடியாக இந்த வருஷம் புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு தவறி போன வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும்.
சிம்மராசிக்காரர்கள் எதிலும் முன்கோபமின்றி சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் விவசாய அலுவலகத்தில் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு புதிய பயிர் விளைச்சலை செய்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனையாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். உங்களுடைய மனதிற்கு நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உங்களுக்கு அதிகமாகும். கடன் சார்ந்த உதவிகள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கொஞ்சம் செலவுகளை குறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நெருக்கடியை குறைச்சி கொடுக்கும். வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனம் வேணும். வியாபார பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த வருடம் கிடைக்கும். முதலீடு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்க. முதலீடு செய்கிற விஷயத்தில் கவனமாக இருங்க. அனாவசிய செலவுகளை குறைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிதி நெருக்கடி பற்றாக்குறையை சமாளிச்சுக்கலாம். புதுசாக ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னா அந்த முயற்சி இப்போதைக்கு வேண்டாம். அப்படியே செய்யணும் அப்படின்னா நல்லா யோசித்து அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு தொழில்கள் சார்ந்த விஷயத்தில் அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அல்லது எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சந்தையுடைய நிலவரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கலைப்பொருட்கள் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர்னு எதிர்பாராத லாபம் ஆதாயம் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய வேலைக்கு தகுந்த வருமானம் இந்த ஆண்டு கிடைக்கும். உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவர்களுடைய சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். அதே போல் இடமாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும், அதாவது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்களை பகிர்வதோ அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ரகசியங்களை பகிர்வதோ செய்யாதீங்க. அது உங்களுக்கு நல்லதில்லை. உங்களுடைய மேலதிகாரி உங்களுடைய திறமையை பார்த்து கண்டிப்பாக பாராட்டுவாங்க. அல்லது முதலாளியாக இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய திறமையை பார்த்து நிச்சயம் பாராட்டக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். நீங்கள் இருக்கக்கூடிய வேலைகளில் திடீர்னு ஒரு நெருக்கடி ஏற்படும், அதுக்கப்புறமா அது சரியாகிரும். தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாறுபட்ட அனுபவம் இந்த ஆண்டு கிடைக்கும். உங்களுடைய வாகனங்கள் பழுதாச்சு அப்படின்னா உடனே அதை சரி செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. எதுலேயும் விழிப்புணர்வோடு செயல்படுவது உங்களுக்கு நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் உங்களுக்கு சாதகமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது.
எந்த துறையில் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த துறை சார்ந்து நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகும். அதனால் உங்களுடைய மனதில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆடை வடிவமைப்பு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாகவே அமையும். உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள், கலைஞர்களுடைய எண்ணங்களை இந்த வருஷம் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்குவீங்க. எப்போ பார்த்தாலும் எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் நினச்ச பணிகளில் நல்ல பகுத்தறிஞ்சு அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுக்கணும். பயணங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் நிச்சயமாக கிடைக்கும். வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசியல் துறையில் யாரேனும் பதவியை இழந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இழந்த பதவியை மீண்டும் பெறுவதற்கான சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். புதிய முடிவுகள், புதிய எண்ணங்கள், இதில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு தடையாகவும் இருப்பாங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி வாழ்க்கை துணையுடைய எண்ணங்களை இந்த வருஷம் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்குவீங்க. குடும்பத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி அல்லது மற்ற உறுப்பினர்களும் சரி தேவையற்ற வீண் விவாதங்களை, பயனற்ற பேச்சுக்களை குறைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படி நீங்கள் நடந்துக்கிறதுனால உங்கள் மேலே குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அப்பப்போ உங்களுக்கு ஞாபக மறதி அப்படிங்கிறது வந்துட்டு போகும். இந்த ஞாபக மறதியால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். உணவு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதேனும் ஒரு கருத்து சொல்லிட்டு அதுக்கு யாருனாச்சும் ஒரு பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு காத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களுக்கான பதில் உடனே கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் எல்லாமே இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிற மொழி பேசக்கூடியவர்களால் ஏதேனும் உதவிகள் இந்த ஆண்டு கிடைக்கும். ஏதாவது பொருட்கள் காணாமல் போயிருந்துச்சு அப்படின்னா அந்த பொருட்கள் இந்த வருடம் உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. பண விஷயம் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதில் நீங்கள் கவனமாக இருங்க. யாருக்கும் பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறணும் அப்படின்னா சற்று பாடத்தில் கவனத்தோடு இருக்கணும். படித்ததை ஒரு முறைக்கு இரண்டு முறை எழுதி பார்த்துட்டு வரணும். அப்போ தான் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அதே போல் நண்பர்களுடைய விஷயத்தில் நீங்கள் யாருமே தலையிடாமல் இருக்கிறது நல்லது. நண்பர்களுடைய தனிப்பட்ட விஷயத்தில் யாரும் நீங்கள் தலையீடு செய்யாமல் இருக்கிறது நல்லது. என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் விநாயகரை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய ராசி அதிபதி சிவன் அப்படிங்கிற காரணத்தினால ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை ரெண்டில் ஏதோ ஒரு நாள் உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. கோவிலில் போய் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்துருந்துட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி குடும்பத்திலையும் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்மராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்க.
உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாராவது சிம்ம ராசிக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம். ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய ராசிக்கான குரோதி வருட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.